ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் என்ன, அதை தவிர இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றதையும் பார்ப்போம். முதலில் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், கன்னியில வந்து கேது பகவானும், கும்பத்தில் மூன்று கிரகம் செவ்வாய் சனி மற்றும் சுக்கிரன், மீனத்தில் மூன்று கிரகம் ராகு சூரியன் மற்றும் புதன். சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரம் இந்த வாரத்தில் ஆரம்பிக்கும் பொழுது இருக்கார். அதிலிருந்து மூல நட்சத்திரம் இந்த வாரம் முடியும் போது போகிறார். மூல நட்சத்திரம்ன்றது தனுசு ராசியும் உத்தர நட்சத்திரம்ன்றது கன்னியா ராசியும் இருக்குது. நாலு ராசிக்கு போகிறார். அதாவது கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு இந்த நான்கு ராசிக்கு போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் பௌர்ணமி, இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதே பங்குனி உத்தர திருவிழா, இது ஒரு பெரிய மிக ஏற்றமான விசேஷம். பௌர்ணமி திதி திதி வந்து கார்த்தால வந்து சூரிய உதயத்தை வைத்து சொல்லக்கூடியதுனால பௌர்ணமி திதி இன்னைக்கு மத்தியானம் வரலும் இருக்கும். அதற்கு பிறகு பிறகு வந்து பிரதம திதி, கிருஷ்ணபக்ஷ பிரதம. இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சதுர்த்தி. சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்பொழுது விநாயகர் பெருமானை வணங்கிட்டு வர்றதும் மினிமம் வந்து ஒரு ஒம்பது பிரதட்சணம் பண்ணிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒம்பது தோப்புக்கரணம் போட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் வந்த கஷ்டங்கள் எல்லாமே விலகும். அதாவது சதுர்த்தியில் ரெண்டு வகை, ஒன்று வர சதுர்த்தி, மற்றொன்று வந்து அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தி. தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தியில் உங்களுக்கு கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகணும்னு வேண்டிக்கணும். அதாவது உங்களுக்கு வந்து தடங்கள் ஏதாவது ஏற்படுறதா, படிக்கக்கூடிய இடத்துல தடங்கள், அதை தவிர வந்து பண வரவுக்கு தடங்கள், உங்களுடைய கஷ்டங்கள், உடல்நிலை பாதிப்பு, அதை தவிர பொருளாதார பாதிப்பு, இதை தவிர வேலை இல்லாமை, இதை இது எல்லாத்தையுமே வேண்டிக்கக்கூடிய விஷயம் வந்து தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தியில் விநாயகர் பெருமானை போய் சேவிச்சுட்டு ஒம்பது தரம் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒம்பது தோப்புக்கரணம் பண்ணிட்டு பண்ணுறது மூலியமாக அந்த உங்களுக்கு உண்டான எந்த ஒரு தோஷமும் அல்லாமல் உங்களுக்கு உண்டான கஷ்டங்கள் நீங்கக்கூடிய பாக்கியம் உண்டாகும். வளர்பிறையில் பார்த்தீங்கன்னா வர சதுர்த்தி அப்படின்னு பேர். வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்போது வரங்களை கொடுக்கக்கூடிய சதுர்த்தி அது. அதாவது நீங்கள் வந்து என்னென்னலாம் வேணும்னு கேட்கணும். அதாவது எனக்கு வந்து திருமணத்திற்கு நல்ல இதுவை கொடு, ஏற்றமான உத்தியோகத்தை கொடு, அந்த மாதிரியான விஷயங்களை கேட்கணும். கஷ்டங்கள் நீக்கக்கூடியது சங்கட ஹர சதுர்த்தி. வர சதுர்த்தி வந்து வளர்பிறையில் வர்றது. இப்போ வர்றது வந்து சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது.
சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி. சரி, அதற்கு பிறகு பார்த்தேனால் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சஷ்டி திதி. சஷ்டி அப்படின்னு சொல்லும் பொழுதே முருகப்பெருமானுக்கு ஒரு மிகப்பெரிய விசேஷமான நாள். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் நிச்சயமாக வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படின்றது விசேஷம். அதனால் வந்து இந்த காலகட்டத்தில், அதாவது சஷ்டி திதி, எல்லா சஷ்டி திதிகளிலும் விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். குழந்தை பிராப்தி வேணும்னு பார்க்குறவங்க, அதை தவிர வந்து எதிரிகள் அற்ற நிலை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதை தவிர வந்து கஷ்டங்கள் போகணும்னு நினைக்கிறவ வந்து சஷ்டி திதியை முக்கியமாக கொண்டாடணும். சஷ்டி சஷ்டி திதியில் விரதம் இருந்து சாயந்தரம் முருகப்பெருமானின் அபிஷேகம் அதெல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு பிறகுதான் வந்து போஜனம் செய்யணும். அது அது மாதிரி வந்து சஷ்டி திதியில் விரதம் இருப்பாள். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்போது கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையும் பொழுது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். ஏன் சந்திராஷ்டமம் இவ்வளோ முக்கியத்துவம் பெறுறது அப்படின்னா, சந்திர பகவான் மதிகாரகன், அவன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் வந்து புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம், தேவையற்ற யாருக்கு வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதீங்க. சரி, இந்த வாரத்தில் பார்த்தேனால் மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்து இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணிவிட்டு உங்கள் ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், உங்களுடைய த தாய் தகப்பனார் பெயரை வந்து என்னுடைய வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை கணித்து சந்தி இருக்கான்றதை பார்க்கணும். முதல்ல வந்து நட்சத்திர சந்தி, பாத சந்தி, அதை தவிர லக்ன சந்தி, ஏதாவது சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து உங்களுடைய நட்சத்திரம் என்ன, உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய லக்னம் என்ன அப்படின்றத ஒழுங்காக குறித்து அதற்கு பிறகு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதை பார்த்து இன்றைய கோல்சார பிரகாரம் வந்து உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதற்கு என்ன எளிய பரிகாரங்கள் செய்ய முடியும் அப்படின்றத கண்டிப்பாக சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி நாலு வரலும் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா எட்டாம் இடத்துல சனி, செவ்வாய், சுக்கிரன் மற்றும் ஒன்பதாம் இடத்துல வந்து சூரியன், புதன் மற்றும் ராகு மூன்று கிரகங்கள் மூன்று கிரகங்களாக இருக்குது. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு குரு பகவான் மூலியமாக புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய முயற்சிகளில் சிறு சிறு தடங்கள் வந்து ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா மூணாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதன் மூலியமாக சிறு சிறு தடங்கள் வரும். அந்த சிறு தடங்களில் வர வரக்கூடிய தடங்களை வேறறுத்து அதற்கு மேலே போய் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவானும் எட்டாம் இடத்துல இருக்கார். என்ன சார் இப்படி இருக்குது அப்படின்னா பத்தாம் அதிபதி பத்துக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். திடீர் பிரயாணம், வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வந்து இந்த ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து பார்த்தாலேயானால் நீர் சம்பந்தப்பட்ட ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த வாட்டர் இது வாட்டர் பாட்டில் போடுறவங்க, வாட்டர் can போடுறவங்க, அதை தவிர நீர் சம்பந்தப்பட்ட இதுவாக இருக்கக்கூடியவர்கள், வண்டி ஓட்டுநர்கள், இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் தந்தையின் உடல்நிலையில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசியின் பன்னெண்டாம் அதிபதி மூணாம் அதிபதியும் ப ஒன்பதாம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால முயற்சிகளில் சற்று செட்பேக் வரும். ஏற்கனவே கேது பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கார். மூன்றாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல நீச்சம் இருக்கிறதுனால உங்களுக்கு லக்கு இந்த வாரம் வந்து ஃபேவர் பண்ணாது. ஒரு ஒரு விஷயத்தையும் கஷ்டப்பட்டு தான் நீங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டிய காலகட்டமாக இருக்கும். சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார். அதனால் அஷ்டமத்து சனின்றதுனால நிச்சயமாகவே பிரச்சனைகள் இருக்கக்கூடும். இருந்தாலும் சுக்கிர பகவான் இருக்கிறதுனால ஓரளவு சமாளிக்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் இடத்தையும் பார்க்கறதுனால தொழிலில் சற்று செட்பேக் இருக்கக்கூடும். இருந்தாலும் மேனேஜ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மூன்றாம் இடத்தில் முயற்சி ஸ்தானத்தில் பௌர்ணமி யோகம் வரக்கூடிய காலகட்டம்ன்றதுனால உங்களுடைய முயற்சிகளில் சிறிது வெற்றிகளை பார்க்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இளைய சகோதரர் சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலம் உங்களுக்கு நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டம். உங்கள் அதாவது ஆண்களாக இருப்பவர்களுக்கு குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு விந்து அணுக்கள் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரம் உண்டு. கேது இருக்காரு அப்படின்னா கவலைப்பட வேண்டாம், நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் நான்காம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். அது வந்து இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை மூணு மணியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலை பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு குரு சந்திர யோகம் வருது. நாலாம் இடத்துல வந்து கஜகேசரி யோகம் வருது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம், போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நிச்சயமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது.
இந்த வாரத்தில் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய மாணவ மாணவியர்கள் நிச்சயமாக வந்து வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்பந்தமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அஞ்சாம் இடத்தில் நீச்சம் பெற்றிருந்ததுனாலும் கவலைப்பட தேவையில்லை. அஞ்சாம் இடத்துல போய் சந்திர பகவான் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலையிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி மாலை ஒரு ஏழரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம். ராசிநாதனே அஞ்சாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறதுனால புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதாவது முப்பத்தி ஒன்றாம் தேதி சாயந்தரத்துலேருந்து ரெண்டாம் தேதி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. புதிய கடன் தொழிலுக்குன்னு வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மொத்தத்தில் இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக அமைய போகிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய காரணீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு தாமரை ஒன்று மலர் வந்து கொடுத்துட்டு, அதை தவிர வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பச்சை அரிசி தானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் உங்களுக்கு நிச்சயம் வந்தே தீரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.